ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி ஏழாவது பாடல் அன்பை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. முல்லை புலகம் எழ அங்கை மருவு சரி வளை கொஞ்ச முகிலகம் மகிழ் பொங்கை அமுதான மொழி பதற வருமந்த விழி குவிய மதி கொண்ட முகம் பெயர்வு பெறமன்று அணையோரே. தலை நெகிழ வளர் வஞ்சி இடை துவல உடல் ஒன்று பட புதுகி இதயங்கள் பிரியமேகோ. கலவி கரை அழியின்ப அலையிலலை படுகின்ற கவலை கெட நினதன்பு பெறுவேனோ. ஓ அலை எரியும் எழில் சண்ட உததி பயிரழல் மண்ட அதிர வெடிபட அண்டும் இமையோர்கள் அபயம் என நடுகின்ற அசுரப்பட அடியுண்டு அவர்கள் முனை கெட நின்று பொறும் வேலா. தல்லை மதிய நதி தும்ப இலகருகு கமழ் கொண்டை தடை முடியில் அணிகின்ற பெருமானா. தருக்குமர பிடவைந்து தலையறவு தொழுகின்ற தனிமலையில் உரைகின்ற பெருமாறே. ஏ கலவி கரை அழியின்ப அலையிலலை படுகின்ற கவலை கெட நினதன்பு பெறுவேனோ. ஓ தரு குமார பிடவைந்து தலையறவு தொழுகின்ற தனிமலையில் உரைகின்ற பெருமாளே முருகா தனிமலையில் உரைகின்ற பெருமாளே, தனிமலையில் உறைகின்ற பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கடலின் நடுப்பக்கம் தீப்பிடிக்கவும், அண்டங்கள் அதிர்ந்து பிளக்கவும், தேவர்கள் அபயம் இடவும், அசுரர்கள் அடிபடவும் போர் செய்த வேலாயுதரே, சந்திரன், கங்கை, தும்பை, இளம் அருகு, வாசனையுடைய கொன்றை இவைகளை தரிக்கின்ற சிவபெருமான் பெற்ற திருக்குமாரரே, நஞ்சுடை ஐந்து தலை நாகம் தொழுகின்ற திருத்தணிமலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, ஸ்தனம் பெருத்தும் கைவளை ஒலிக்கவும் கரிய கூந்தல் வாசனை வீசவும் அமுத சொற்கள் பகரவும் அழகுடைய கண்களாலும் சந்திர முகத்தில் வியர்வையினாலும் உடை தளர்வதனாலும் இடை துவளவும் உள்ளம் உருகி மனம் அன்பு கொண்டு புணர்ச்சி இன்பம் அளவில்லாமல் நுகர்ந்து இன்ப அலையில் துன்பம் துயரம் நீங்கும்படி தேவரீரது அன்பை அடியேன் பெற வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். துயரம் துடைக்கும் மருந்து இறைவனின் கருணையே ஆகும். இறைவன் கருணை சிறிதுபட்டால் ஒரு கோடி பிறவியில் செய்த பாவங்கள் அத்தனையும் பறந்து போகும். திருத்தணிகை ஆண்டவனே, உலக இன்பத்தில் வரும் கவலை கெட நின் அன்பை தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வெளி உலக ஆசை வழியில் செல்லாமல் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவரருளால் அவர்தாள் வணங்கி அவர் அன்புக்கு பாத்திரமாக முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.